ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்காக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது வந்து பிரெட் ரோல்ஸ். இது வந்து கடையில் போனீங்கன்னா எப்படி செய்வாங்கன்னு தெரியாது, நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்குறதா குழந்தைகளுக்கு எப்போவுமே ஹெல்தி. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டம் தான். வீட்டிலே செஞ்சிடலாம் கொஞ்ச நேரத்துலையே. இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த டிஷ் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு 4 பீன்ஸை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பீன்ஸ் கொஞ்சம் வேகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போது ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, இதையும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கணும். இதில் இப்போது நாங்கள் 2 உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதுக்கு இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போது ப்ரெட்டை எடுத்து அதோட 4 சைடையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்து அதை மிக்சியில் போட்டு ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அந்த ப்ரெட்டை வந்து நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிக்குவோம். இப்போது தேய்ச்சி எடுத்ததில் நாம் அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா இதில் வச்சுக்குவோம். மசாலா வச்சு இதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். மைதா மாவை தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம், அதை லைட்டாக இதில் தடவி இதை ஒட்டிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. மைதா மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம், அதில் இந்த ப்ரெட்டை இப்படி டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்த ப்ரெட்டை இந்த ப்ரெட் க்ரம்ஸில் ஒரு வாட்டி ரோல் பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போது ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி அது சூடாயிருச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ரோல் எல்லாத்தையும் இதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், நம்மளோட பிரெட் ரோல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் வர்ற குழந்தைகளுக்கு சீக்கிரமாகவே செஞ்சு கொடுத்துர்லாம். இதில் உள்ள மசால் தான் வச்சுருக்கோம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.